இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். ரணிலுக்கு மஹிந்த வழங்கிய கால அவகாசம், தவறின் எடுக்கப்படவுள்ள முடிவு. யாழில் இரண்டு மாணவிகளை தாக்கிய ஆசிரியை, வெளிவரும் பகிரங்க குற்றச்சாட்டு. முல்லைத்தீவில் நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் இளைஞர் பலி. இன்று முதல் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல அனுமதி. சந்தேகத்தை தோற்றுவித்துள்ள பைடனின் கருத்து, ஜிஹாத் அமைப்பு எச்சரிக்கை. ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் இணைத்து பெரமுனவிற்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு முன்னாள் அதிபர் mahinda rajapaksa அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளார். வாக்குறுதி அளித்தபடி அதிபர் இருபத்தி ஐந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் வெற்றிகரமாக இணைத்துக் கொண்டால் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் மொட்டு அவருக்கு ஆதரவளிக்கும் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஜூன் பதினைந்தாம் திகதிக்குள் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாவிட்டால் ஜூன் பதினாறாம் திகதி அதிபர் தேர்தலில் தமது நிலைப்பாடு தொடர்பில் மொட்டு இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பல மாநாடுகளை ஜூலை மாத இறுதியில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அக்கட்சியின் தலைவர் முன்னாள் அதிபர் mahinda rajapaksa அந்த மாநாட்டில் தமது கட்சியின் வேட்பாளரை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என அறிய முடிகிறது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்துடன் இணைத்துக் கொள்ள அதிபர் ரணிலுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் வேட்பாளர் முன்வைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கணிசமான எண்ணிக்கையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என அரசாங்கத்தின் பல பலமான அமைச்சர்கள் கடந்த காலங்களில் அரசியல் மேடைகளில் அறிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் அதிபர் தேர்தலில் முன்வைக்கப்படும் வேட்பாளர் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவிக்கையில் வேட்பாளர்கள் தொடர்பில் கலந்துரையாடல் தொடரும் என அவர் தெரிவித்தார். அதிபர் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரசார பணிகளும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சியின் மகளிர் மற்றும் இளைஞர் மாநாடுகளும் அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதிபர் வேட்பாளர் ஒருவரை முன்வைத்தால் அதற்கு முன்மொழியப்பட்டுள்ள பெயர்களில் தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா அவரின் பெயர் கட்சித் தலைவர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
யாழ் வலிகாமம் குப்பிலான் பகுதியில் தரம் நான்கில் கல்வி கற்கும் மாணவிகள் மீது தற்காலிக ஆசிரியை ஒருவர் தாக்குதல் நடத்தியதில் இரண்டு மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பாடசாலையில் தரம் நான்கு வகுப்பில் பதினைந்து பேர் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் வகுப்பாசிரியர் ஐந்து மாணவர்களை மாத்திரம் கற்பித்துக் கொண்டு ஏனைய பத்து மாணவர்களை கற்பிப்பதற்கு காப்போத்த உயர்தர பரீட்சை நிறைவடைந்த இருபது வயதான ஜோதி ஒருவரை பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு பணிக்கு அமர்த்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் மாணவிகள் இருவர் பரீட்சையில் குறைவான புள்ளி எடுத்ததன் காரணமாக அவர்களை தடியால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனை அடுத்து குறித்த இரு மாணவிகளின் பெற்றோரும் அதிபருடன் முரண்பட்ட நிலையில் ஒரு பிள்ளையின் பெற்றோர் தனது முகநூலில் புகைப்படமாக பதிவேற்றியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதிபர் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோரை அழைத்து இவ்வாறு பதிவிட்டால் மேலதிக பிரச்சினைகள் எழும் எனவும் குறித்த தற்காலிக ஆசிரியையினை வெளியேற்றியுள்ளதாகவும் பொறுப்பாசிரியர் மீது கல்வி திணைக்கள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்ததாக பெற்றோர்கள் கூறுகின்றனர். இதனையடுத்து இது குறித்து வலிகாமம் வலய கல்வி பணிப்பாளரை எமது பிராந்திய செய்தியாளர் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது இரண்டு மாணவர்களும் வகுப்பில் முரண்பட்டு காயம் ஏற்பட்டதாகவும் எதிர்வரும் திங்கட்கிழமையே விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது சம்பவம் குறித்து முழுமையான விடயம் தெரிய வரும் என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் மாணவர்களிடையே முரண்பாடு ஏற்படவில்லை என பெற்றோர் நிராகரித்துள்ளனர். இதேவேளை ஏனைய மாணவிகளும் தாக்குதலுக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டம் மல்லாவி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துணுக்காய் கல்விலான் பகுதியில் உடமையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் சம்பவ இடத்திலேயே இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் கண்ணையா அன்பழகன் என்ற பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மல்லாவி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை சுற்றுலா பயணிகள் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி அறுபது நாட்களுக்கு விசா இல்லாமல் தாய்லாந்தில் தங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட தொன்னூற்றி மூன்று நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கான விசா ஊக்குவிப்புகளை வழங்க தாய்லாந்து அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நடவடிக்கைகளில் இலவச விசா மற்றும் ஒன் அரைவல் விசா திட்டங்கள், மாணவர்கள் நீண்ட காலம் தங்குதல் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு கட்டாய சுகாதார காப்பீடு ஆகியவை அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Albania, Cambodia, China, India, Jamaica, Kazakhstan, Laos, Mexico, Morocco, Panama, Romania, Ilangai மற்றும் உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுடன் இலங்கை சுற்றுலா பயணிகளும் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல முடியும். இந்த விரிவாக்கம் விசா இல்லாத நுழைவுக்கான தகுதியுள்ள நாடுகளின் எண்ணிக்கையை ஐம்பத்தி ஏழில் இருந்து தொன்னூற்றி மூன்றாக தாய்லாந்து அதிகரித்துள்ளது. இந்த திட்டமானது தாய்லாந்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நடவடிக்கை என்று தாய்லாந்து அரசு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா தொடர்பிலான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் போர் நிறுத்த முன்மொழிவானது பெரும் சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளதாக ஜிஹாத் ஆயுதக்குழு தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. போரை வலியுறுத்திய அமெரிக்கா தற்போது போர் நிறுத்தம் தொடர்பில் பேசுவதை நாங்கள் சந்தேகத்துடன் பார்க்கின்றோம் என அந்த அமைப்பு கூறியுள்ளது. அமெரிக்க நிர்வாகம் சியானோசிய அமைப்பிற்கு முற்றிலும் பக்கச்சார்பானது. அதன் முக்குற்றங்களை மூடிமறைப்பது மற்றும் ஆக்கிரமிப்பில் பங்கேற்பது என்பதை நிலைப்பாடாக கொண்டுள்ளது. எங்கள் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அவர்களின் நலன்களையும் உரிமைகளையும் பாதுகாத்து எதிர்ப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதத்தில் எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் மதிப்பீடு செய்வோம். நாங்கள் அமெரிக்க ஜனாதிபதியின் முன்மொழிவை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் காசா பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறுவதற்கும் ஒரு தேசிய நிலைப்பாட்டை மேற்கொள்வோம். ஒரு தெளிவான பரிமாற்ற ஒப்பந்தத்தில் எங்கள் மக்களுக்கு நிவாரணம் மற்றும் புனரமைப்புக்கு உத்தரவாதம் அளிக்கும் தேசிய நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போம் என கூறியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.